இந்த வீடியோவில் நாம Superstar Rajinikanth அவர்கள் இதுவரைக்கும் நடித்த படங்கள்ல இருந்து முதல் நூறு படங்களோட லிஸ்ட்டையும் அந்த படங்கள் வெற்றி அடைஞ்சதா இல்ல தோல்வி அடைஞ்சதா அப்படிங்கறத பத்தியும் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். நடிகர் ரஜினிகாந்த் முதன் முதலாக சினிமாவில் அறிமுகமான படம் எதுன்னு பாத்தீங்கன்னா அபூர்வ ராகங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டுல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல Rajini சார் ஹீரோ கிடையாது, சின்னதா ஒரு ரோல்ல நடிச்சிருப்பாரு. இந்த படத்தை கே பாலச்சந்தர் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. Rajini சார் நடிச்ச முதல் இருபத்தி ஆறு படங்கள்ல வந்து அவர் ஹீரோ கிடையாது. பதினாறு வயது நிலை போன்ற படங்கள்ல எல்லாம் அவர் வில்லனா நடிச்சிருப்பாரு. முதன் முதலாக Rajini சார் ஹீரோவா நடிச்சது எந்த படம்னு பாத்தீங்கன்னா பைரவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை எம் பாஸ்கர் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. இளையராஜா சார் இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்து Rajini சாரோட இருபத்தி எட்டாவது படம் இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணது ஸ்ரீதர். இந்த படமும் ஹிட் ஆயிருச்சு. அடுத்து Rajini சாரோட இருபத்தி ஒன்பதாவது படம் சதுரங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் பாத்தீங்கன்னா பிளாப் ஆயிருச்சு. அடுத்து முப்பதாவது படம் வணக்கத்துக்குரிய காதலியே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் பிளாப் ஆயிருச்சு. அடுத்து முப்பத்தி ஒன்னாவது படம் வயசு பிளிச்சிந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல தான் இந்த படமும் வெளியாச்சு. இது வந்து ஒரு தெலுங்கு படம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணது ஸ்ரீதர். இந்த படம் ஹிட் ஆயிருச்சு. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது படம் முள்ளும் மலரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல தான் இந்த படமும் வெளியாச்சு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணது மகேந்திரன். இந்த படமும் ஹிட் ஆயிருச்சு. அடுத்து முப்பத்தி மூணாவது படம் இறைவன் கொடுத்த வரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல தான் இந்த படமும் வெளியாச்சு. இந்த படம் சரியா ஓடல, பிளாப் ஆயிருச்சு. அடுத்து முப்பத்தி நாலாவது படம் தப்பிட தலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல தான் இந்த படமும் வெளியாச்சு. இது வந்து ஒரு கன்னட படம். இந்த படம் சரியா ஓடல, பிளாப் ஆயிருச்சு. அடுத்து முப்பத்தி ஐந்தாவது படம் தப்பு தாளங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படத்தையும் கே பாலச்சந்தர் தான் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. இந்த படமும் பிளாப் ஆயிருச்சு. அடுத்து முப்பத்தி ஆறாவது படம் அவள் அப்படித்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் பிளாப் ஆயிருச்சு. அடுத்து முப்பத்தி ஏழாவது படம் தாய் மீது சத்தியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் பாத்தீங்கன்னா ஆவரேஜா தான் போச்சு. அடுத்து முப்பத்தி எட்டாவது படம் என் கேள்விக்கு என்ன பதில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் சரியா ஓடல, பிளாப் ஆயிருச்சு. அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது படம் ஜஸ்டிஸ் கோபிநாத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் ஆவரேஜா தான் போச்சு. அடுத்து நாற்பதாவது படம் பிரியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்து நாற்பத்தி ஒன்னாவது படம் பிரியா. இந்த படம் கன்னடத்துல வெளியாச்சு. இந்த படமும் ஹிட் ஆச்சு. அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது படம் குப்பத்து ராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் ஆவரேஜா தான் போச்சு. அடுத்து நாற்பத்தி மூணாவது படம் இடரு அசதியிலே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்த படம் வெளியாச்சு. இது வந்து தெலுங்கு படம். இந்த படம் பிளாப் ஆயிருச்சு. அடுத்து நாற்பத்தி நாலாவது படம் அலாவுதீனும் அற்புத விளக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் ஆவரேஜா தான் போச்சு. அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது படம் நினைத்தாலே இனிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் சூப்பர் ஹிட். அடுத்து நாற்பத்தி ஆறாவது படம் அந்தமைன அனுபவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்த படம் வெளியாச்சு. இது வந்து ஒரு மலையாள படம். இந்த படம் பிளாப் ஆயிருச்சு. அடுத்து நாற்பத்தி ஏழாவது படம் அலாவுதீனும் அற்புத விளக்கும். இந்த படம் தமிழ்ல வெளியாச்சு. இதுக்கு முன்னாடி வெளியான படம் வந்து மலையாளத்துல வெளியாச்சு. இந்த படம் ஹிட் ஆயிருச்சு. அடுத்து நாற்பத்தி எட்டாவது படம் தர்ம யுத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் பாத்தீங்கன்னா சூப்பர் ஹிட் ஆச்சு.
அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது படம் நான் வாழ வைப்பேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படமும் ஹிட் ஆயிருச்சு. அடுத்து ஐம்பதாவது படம் டைகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்த படம் வெளியாச்சு. இது வந்து ஒரு தெலுங்கு படம். இந்த படம் சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து ஐம்பத்தி ஒன்னாவது படம் ஆறிலிருந்து அறுபது வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படத்தை எஸ் பி முத்துராமன் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்து ஐம்பத்தி இரண்டாவது படம் அன்னை ஓர் ஆலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்து ஐம்பத்தி மூணாவது படம் அம்மா எவர்கைனா அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இந்த படம் வெளியாச்சு. இது வந்து ஒரு தெலுங்கு படம். இந்த படம் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து Rajini சாரோட ஐம்பத்தி நாலாவது படம் பில்லா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணது கிருஷ்ணமூர்த்தி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. பாக்ஸ் ஆபீஸ்ல இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட். அடுத்து ஐம்பத்தி ஐந்தாவது படம் ராம் ராபர்ட் ரஹீம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த படம் வெளியாச்சு. இது வந்து ஒரு தெலுங்கு படம். இந்த படமும் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து Rajini சாரோட ஐம்பத்தி ஆறாவது படம் அன்புக்கு நான் அடிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணது ஆர் தியாகராஜன். இந்த படம் பாத்தீங்கன்னா ஹிட் ஆயிருச்சு. அடுத்து Rajini சாரோட ஐம்பத்தி ஏழாவது படம் காளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணது I V Sasi. இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்து ஐம்பத்தி எட்டாவது படம் மைடாரி கிருஷ்ணுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த படம் வெளியாச்சு. இது வந்து ஒரு தெலுங்கு படம். இந்த படம் சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து ஐம்பத்தி ஒன்பதாவது படம் நான் போட்ட சவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து Rajini சாரோட அறுபதாவது படம் ஜானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் ஆவரேஜா தான் போச்சு. அடுத்து அறுபத்தி ஒன்னாவது படம் காளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படமும் ஆவரேஜா தான் போச்சு. அடுத்து அறுபத்தி ரெண்டாவது படம் எல்லாம் உன் கைராசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படமும் சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து அறுபத்தி மூணாவது படம் பொல்லாதவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணது ஸ்ரீனிவாசன். இந்த படம் ஹிட் ஆயிருச்சு. அடுத்து அறுபத்தி நாலாவது படம் முரட்டுக்காளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படத்தை எஸ் பி முத்துராமன் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. பாக்ஸ் ஆபீஸ்ல இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட். அடுத்து அறுபத்தி ஐந்தாவது படம் தீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து அறுபத்தி ஆறாவது படம் கழுகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் ஹிட் ஆயிருச்சு. அடுத்து Rajini சாரோட அறுபத்தி ஏழாவது படம் தில்லுமுல்லு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணது கே பாலச்சந்தர். இந்த படமும் ஹிட் ஆயிருச்சு. அடுத்து அறுபத்தி எட்டாவது படம் கர்ஜனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து அறுபத்தி ஒன்பதாவது படம் கர்ஜனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இந்த படம் வெளியாச்சு. இது வந்து ஒரு மலையாள படம். இந்த படமும் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து எழுபதாவது படம் நெற்றிக்கண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் ஆவரேஜா தான் போச்சு. அடுத்து எழுபத்தி ஒன்னாவது படம் கர்ஜனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இந்த படம் வெளியாச்சு. இது வந்து ஒரு கன்னட படம். இந்த படமும் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து எழுபத்தி இரண்டாவது படம் ராணுவ வீரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படமும் சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து எழுபத்தி மூணாவது படம் போக்கிரி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணது எஸ் பி முத்துராமன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. பாக்ஸ் ஆபீஸ்ல இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட். அடுத்து எழுபத்தி நாலாவது படம் தனிக்காட்டு ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து Rajini சாரோட எழுபத்தி ஐந்தாவது படம் ரங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படமும் சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து எழுபத்தி ஆறாவது படம் புது கவிதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் ஹிட் ஆயிருச்சு. அடுத்து எழுபத்தி ஏழாவது படம் எங்கேயோ கேட்ட குரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் ஆவரேஜா தான் போச்சு. அடுத்து Rajini சாரோட எழுபத்தி எட்டாவது படம் மூன்று முகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணது ஜெகநாதன். இந்த படம் சூப்பர் ஹிட். அடுத்து Rajini சாரோட எழுபத்தி ஒன்பதாவது படம் பாயும் புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணது எஸ் பி முத்துராமன். இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட். அடுத்து எண்பதாவது படம் துடிக்கும் கரங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து எண்பத்தி ஒன்னாவது படம் அந்த கானூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இந்த படம் வெளியாச்சு. இது வந்து ஒரு இந்தி படம். இந்த படம் சூப்பர் ஹிட். அடுத்து எண்பத்தி ரெண்டாவது படம் தாய் வீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து எண்பத்தி மூணாவது படம் சிவப்பு சூரியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படமும் பாத்தீங்கன்னா ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து எண்பத்தி நாலாவது படம் ஜீட் ஹமாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இந்த படம் வெளியாச்சு. இது வந்து ஒரு இந்தி படம். இந்த படம் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து Rajini சாரோட எண்பத்தி ஐந்தாவது படம் அடுத்த வாரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படமும் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து எண்பத்தி ஆறாவது படம் தங்கமகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் சூப்பர் ஹிட். அடுத்து எண்பத்தி ஏழாவது படம் மேரி அடலாட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்த படம் வெளியாச்சு. இது வந்து ஒரு இந்தி படம். இந்த படம் ஆவரேஜா தான் போச்சு. அடுத்து எண்பத்தி எட்டாவது படம் நான் மகானல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் சூப்பர் ஹிட். அடுத்து எண்பத்தி ஒன்பதாவது படம் தம்பிக்கு எந்த ஊரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணது ராஜசேகர். இந்த படமும் சூப்பர் ஹிட். அடுத்து தொண்ணூறாவது படம் கை கொடுக்கும் கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து தொண்ணூத்தி ஒன்னாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்த படம் வெளியாச்சு.
இதே நான் சவால்.
இது வந்து ஒரு தெலுங்கு படம். இந்த படம் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து Rajini சாரோட அன்புள்ள ரஜினிகாந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்த படம் வெளியாச்சு.
தொண்ணூத்தி ரெண்டாவது படம்
இந்த படமும் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து தொண்ணூத்தி மூணாவது படம் கங்குவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்த படம் வெளியாச்சு. இது வந்து ஒரு இந்தி படம். இந்த படம் சூப்பர் ஹிட். அடுத்து தொண்ணூத்தி நாலாவது படம் நல்லவனுக்கு நல்லவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்த படம் வெளியாச்சு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணது எஸ் பி முத்துராமன். இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட். அடுத்து தொண்ணூத்தி ஐந்தாவது படம் ஜான் ஜானி ஜனார்த்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்த படம் வெளியாச்சு. இது வந்து ஒரு இந்தி படம். இந்த படம் ஹிட் ஆயிருச்சு. அடுத்து Rajini சாரோட தொண்ணூத்தி ஆறாவது படம் நான் சிகப்பு மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல இந்த படம் வெளியாச்சு. இந்த படமும் ஹிட் ஆயிருச்சு. அடுத்து தொண்ணூத்தி ஏழாவது படம் மகா குரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல இந்த படம் வெளியாச்சு. இது வந்து ஒரு இந்தி படம். இந்த படமும் ஹிட் ஆயிருச்சு. அடுத்து தொண்ணூத்தி எட்டாவது படம் உன் கண்ணில் நீர் வழிந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து தொண்ணூத்தி ஒன்பதாவது படம் வாஃபடார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல இந்த படம் வெளியாச்சு. இது வந்து ஒரு இந்தி படம். இந்த படம் ஃபிளாப் ஆயிருச்சு. அடுத்து Rajini சாரோட நூறாவது படம் ஸ்ரீ ராகவேந்திரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல இந்த படம் வெளியாச்சு. இந்த படம் சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிருச்சு. நூறாவது படத்துக்கு அப்புறமா வர்ற எல்லா படங்களோட லிஸ்டையும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.